March 29. தேவனுக்கு வேறு திட்டங்கள் இருந்தன. இன்றைய வேத பகுதி யாத்திராகமம் 2:1-10 வரை. லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையைப் பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை 3 மாதம் ஒளித்து வைத்தாள். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீலும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கை தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியைக் கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். அதை திறந்தபோது பிள்ளையைக் கண்டாள். பிள்ளை அழுதது. அவள் அதின்மேல் இரக்கமுற்று, இது எபிரெயர் பிள்ளைகளில் ஒன்று என்றாள். அப்பொழுது அதன் தமக்கை பார்வோனின் குமாரத்தியை நோக்கி, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரெய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்றாள். அதற்கு பார்வோனுடைய குமாரத்தி, அழைத்து கொண்டு வா என்றாள். இந்த பெண் போய் பிள்ளையின் தாயையே அழைத்து கொண்டு வந்தாள். பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள். பிள்ளை பெரிதான போது அவள் அதை பார்வோனுடைய குமாரத்தியினிடத்தில் கொண்டு போய் விட்டாள். அவளுக்கு அவன் குமாரனானான். அவள் அவனை ஜலத்தினின்று எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். குறிப்பு வசனம்: அவள் அவனை ஜலத்தினின்று எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். யாத்திராகமம் 2:10. அவர்களின் துல்லியமான வயது தெரியவில்லை. தேவாலயத்தின் படிகளில் ஒருத்தி கண்டெடுக்கப்பட்டாள். மற்றவளுக்கோ அவள் கன்னியாஸ்திரிகளால் வளர்க்கப்பட்டவள் என்பது மட்டுமே தெரியும். இரண்டாம் உலகப் போரின் போது போலந்தில் பிறந்து ஏறக்குறைய 80 ஆண்டுகளாக ஹெலினா மற்றும் கிறிஸ்டினா ஒருவரைப் பற்றி ஒருவர் அறிந்திருக்கவில்லை. பின்னர் மரபணு சோதனை முடிவுகள் அவர்கள் சகோதரிகள் என்பதை வெளிப்படுத்தியது மற்றும் மகிழ்ச்சியுடன் மீண்டும் இணைவதற்கு வழிவகுத்தது.
இது அவர்களின் யூத பாரம்பரியத்தையும் வெளிப்படுத்தியது. அவர்கள் ஏன் கைவிடப்பட்டனர் என்பதை விளக்குகிறது. தீயவர்கள் சிறுமிகளை அவர்களின் அடையாளத்தின் காரணமாக கொல்ல முயன்றிருந்தனர். பயந்து போன தாய் சாகப்போகும் தன் குழந்தைகளை அவர்கள் மீட்கப்படக்கூடிய இடத்தில் விட்டுவிடுவது என்பதனை கற்பனை செய்ததால் மோசேயின் கதையை நினைவுபடுத்துகிறது. ஒரு எபிரேய ஆண் குழந்தையாக அவர் இனப்படுகொலைக்காக குறிக்கப்பட்டார். அவரது தாயார் தந்திரமாக அவரை நைல் நதியில் விட்டுவிட்டார். அவருக்கு உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பை கொடுத்தார். மோசேயின் மூலம் தம்முடைய மக்களை மீட்பதற்கு அவள் கனவிலும் நினைத்துப் பார்க்க முடியாத ஒரு திட்டத்தை தேவன் வைத்திருந்தார். மோசேயின் கதை இயேசுவின் கதையை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. பார்வோன் எபிரேய சிறுவர்களை கொலை செய்ய முயன்றது போல பெத்லஹேமில் உள்ள அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொல்ல ஏரோது கட்டளையிட்டான். இத்தகைய வெறுப்புகளுக்கு, குறிப்பாக குழந்தைகள் மீதான வெறுப்புகளுக்கு பின்னால் இருப்பது நமது எதிரி பிசாசுதான். இத்தகைய வன்முறை தேவனை திக்குமுக்காடச் செய்யாது. அவர் மோசேக்காக திட்டங்களை வைத்திருந்தார். உங்களுக்கும் எனக்கும் அவர் திட்டங்களை வைத்திருக்கிறார். அவரது குமாரன் இயேசுவின் மூலம் அவர் தனது மிகப்பெரிய திட்டத்தை வெளிப்படுத்தினார். ஒரு காலத்தில் அவருக்கு எதிரிகளாக இருந்தவர்களை மீட்டு சீரமைப்பதே அது. உங்கள் வாழ்க்கையில் தேவனின் திட்டம் செயல்படுவதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? அவர் உங்களை எந்த வழிகளில் மீட்டார்? பரலோகத் தந்தையே, உலகில் எத்தனையோ தீமைகள் உள்ளன. உமது மீட்புக்கு நன்றி. உமது சரியான திட்டத்தை நம்புவதற்கு எனக்கும் உதவும். ஆமென்.